மிளகு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன் மிக்ஸி ஜாரில். 2 ஸ்பூன் மிளகு, 10 பல் பூண்டு, உரிக்கக்கூடாது, அப்படியே தான் போடணும். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சையாக தான் அரைக்கணும், வதக்கக்கூடாது. இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லெமன் சைஸ் புளி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். பல மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன்னா நம்ம மிளகு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம காரம் கம்மியாக போட்டுக்கலாம் மிளகாத்தூளை. இப்போ அரைச்ச விழுதில் போட்டு கரைச்சிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போட்டுக்கலாம். அது ஜாலியாக கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் போட்டுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் மிளகு சீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிச்சு. குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தலைவலி, கோல்டெல்லாம் சரியாக போயிடும். இப்போ பனிக்காலமாக இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் பண்ணி கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். சுட சுட சாப்பிட்டுட்டு கோல்டு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் கோல்டு சரியாயிடும், பெரியவங்களும் சாப்பிட்லாம். சுட சுட சாப்பிட்டுட்டு சூடாக ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா கோல்டு தலைவலிலாம் சரியாயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.